தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. Guruji Mystic Selvam ஐயாவுடைய டிவி சேனல் வழியாக இந்த நிகழ்ச்சியெல்லாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பல லட்சக்கணக்கான தமிழ் உள்ளங்களுக்கு என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நம்முடைய பதிவில் நம்ம பார்க்க இருப்பது புலிப்பாணி ஜோதிடம். அந்த புலிப்பாணி ஜோதிடத்தில் வந்து பாடல்கள் முந்நூறு. அதில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது தொண்ணூற்றி ஒன்றாவது பாடல். இந்த பாடல் வந்து இப்போ இந்த ராகு கேதுகள்னு சொல்கிறாங்கல்ல, சர்ப்ப கிரகம், அது ஒரு ஜாதகத்தில் எங்கே இருந்தால் கொஞ்சம் மோசமான பலன்களை செய்யும் அப்படின்னு புலிப்பாணி சித்தர் வந்து சொல்லியிருக்கார். அதுதான் பார்க்க போகிறோம். பாருங்க என்ன சொல்றாருன்னா, நன்றாக பாம்புகள், சரியா, நன்றாக பாம்புகள் நாளிலேதான், சரியா, நலமாக ஈராறு இரு நான்கிலேதான். இப்போ முதல்ல சொன்ன நன்றாக பாம்புகள் நாளிலேதான், நாலுங்கிறது நாலாம் இடம். அடுத்தாப்புல ஈராறுனா பன்னெண்டாம் இடம், அடுத்தது இரு நான்குனா எட்டாம் இடம், சரிங்களா. சென்றிடவே தீமைகள் செய்வாரப்பா. இந்த மாதிரி நாலாம் இடத்திலும் எட்டாம் இடத்திலும் பன்னிரெண்டாம் இடத்திலையும் ராகு கேதுக்கள் இருந்து, அது இருந்தால அதனுடைய திசை வரணும், சரிங்களா. அதான் ரொம்ப மெயினானது. ஏன்னா அந்த கிரகம் இருக்கிறதுக்குன்னு ஒரு பலனை விட அந்த திசை வரும் பொழுதுதான் ரொம்ப முக்கியம், சரிங்களா. அப்போ திடமாக தீமைகள் செய்வாரப்பா அப்படின்னு சொல்லிட்டு என்னெல்லாம் செய்வார் அப்படின்னு சொல்றாரு பாருங்க. திடமாக நாளிலேதான் மாதர் தோஷம். அது நாலாம் வீட்டில் இருந்தா, நாலாம் இடங்கிறது தாய்ஸ்தானம், வீடு, மனை, அப்புறம் வந்து கல்வி, அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா வந்து சுகஸ்தானம், இதெல்லாம் சொல்லக்கூடிய. அப்போ நாலாம் இடத்துல இந்த ராகுவோ கேதுவோ இருக்குமானால், அவர்களுக்கு திசை நடக்குமானால் அந்த ஜாதகர்களுக்கு வந்து கட்டாயமாக வந்து சுகபோகங்களை அனுபவிக்கிறதுல ஒரு சின்ன இடைஞ்சல் இருக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. அதை மெயினாக என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, தாய்க்கு அது அந்த இடங்கிறது தாய் ஸ்தானம் மெயினாக, அதெல்லாம் தாயை பாதிக்குங்கிறார். ஆனால் நாலாம் இடத்துல ராகுவோ கேதுவோ இருந்து இளமையில் திசை, நான் சொல்றது வந்து ஒரு இருபத்தஞ்சு வயசுக்குள்ள வருமானா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒன்றுக்கு மேற்பட்ட மொழிகளில் படிக்கிறாங்க. இது என் அனுபவத்தில் நான் வந்து பார்க்கிறேன். பட் தாயாருக்கு இவர்கள் கர்ப்பம் ஜனிச்சு பிறந்ததுல இருந்து அடிக்கடி உடல் உபாதைகளை கொடுக்கும், தாய்க்கு கர்ப்ப பை சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் பாதிப்பை கொடுக்கும். அதுதான் புலிப்பாணி வந்து இங்க சொல்றாரு, சரியா. அடுத்தது நாளிலே மாதர் தோஷம், சரியா. கூறிவிட்டேன் சரிங்களா, கூறிவிட்டேன். ஈராறில் பாதரோகம். பன்னிரெண்டாம் வீடு, ஈராறுனா பன்னெண்டு, பன்னெண்டாம் வீட்டுல வந்து ராகுவோ கேதுவோ இருந்து திசை நடக்குமானால் பாதரோகம் அப்படின்னு சொல்றாரு. அப்ப நான் என் அனுபவத்துல பார்த்துக்கிட்டே இருக்கேன். ராகு கேது இருந்து ஒரு நாற்பது வயசுக்கு மேல, சரிங்களா, ஒரு நாற்பது வயசு முப்பத்தஞ்சு வயசுன்னு வச்சுக்கோங்க, முப்பத்தஞ்சு வயசுக்கு மேல ராகு கேது வந்து எட்டாம் வீட்டுல இருந்து திசை நடத்தி அந்த ஏழரை சனின்னு சொல்லுவாங்க, அது வந்ததுன்னா பாதம் கால்கள்ல முட்டுக்கு கீழே நிறைய பிரச்சனை வந்து மரண அவஸ்தை வந்து சந்திக்கிறாங்க. இதை வந்து நான் என்னுடைய அனுபவத்துல பார்த்துக்கிட்டே இருக்கேன். சரிங்களா? ஒருவேளை சின்ன வயசுல வந்தா வந்து எட்டாம் இடத்துல இருந்து ராகு தசை நடத்தினா என்ன பண்ணுன்னு கேட்டீங்கன்னா, அலர்ஜி சம்பந்தமான வியாதிகள், கரப்பான் நோய், காலில் புண்ணு புண்ணு இந்த மாதிரி இருக்கும். ஆனா ஒரு முப்பத்தஞ்சு வயசுக்கு மேல வர்றப்போ வந்து ரொம்ப பயங்கரமா வந்து ஏழரை சனியோட வர்றப்போ ரொம்ப பயங்கரமா பாதிக்கும். அதே வயசான காலகட்டத்துல வந்து எட்டாம் இடத்துல இருந்து அந்த பன்னெண்டாம் இடத்துல இருந்து ராகு கேதுகள் தசையை நடத்தினா நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா சுகர் இந்த மாதிரி பிரச்சனை இருந்ததுன்னா காலில் புண்ணுக்குன்னு வந்து ரொம்ப கால் பாதிக்கக்கூடியது, விரல் எடுக்கக்கூடியது, கால் இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் செஞ்சு போடுது. இதை வந்து நாம் அவர்களுக்கு எந்த வயசுல அந்த திசை வருது அப்படிங்கிறத வச்சு பார்த்து சொல்லணும். அதுக்காக வெறும் பன்னெண்டுல இருக்குங்கிறத மட்டும் வச்சுக்கிட்டு நம்ம யாருக்கும் எந்த விதமான பலங்களையும் ஓங்கி சொல்லிடக்கூடாது. என்ன திசை வருது எப்போ வருதுன்னு பார்த்து சொல்லணும். அடுத்தாப்புல சொல்றாரு பாருங்க. ஆமா, அடுத்தாப்புல என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, ஆமா, குணமாகவே, சரியா, குணமாகவே இரு நான்கில், இரு நான்கில் என்னது, இரு நான்குனா எட்டு, எட்டாம் வீட்டில் இருக்குமானால் அதை சொல்றாரு பாருங்க, நன்றாக மிகு பயம். அதாவது என்ன சொல்றாருன்னா, எட்டாம் வீட்டுல இருந்து ராகு திசை நடந்தா நிறைய பேருக்கு பய உணர்வு ஏற்படும்ங்கிறாரு. மனநிலையில வந்து ஒரு பாதிப்பு, சின்ன சின்ன விஷயங்கள் வரலாம். இதெல்லாம் அந்த திசைகள் வரும். அந்த திசைகள் வரக்கூடிய காலகட்டத்துல என் அனுபவத்துல நான் நிறைய பார்க்கிறேன். குறிப்பாக இந்த ராகு கேது அப்படிங்கிறது வந்து எட்டாம் வீட்டுல இருந்து திசை நடக்கிறப்போ அந்த ஜாதகர்களுக்கு ஜென்ம ராகு கோச்சாரத்துல ஜென்ம கேது வருமானால் பயம், மன பாதிப்பு, பெய்ய கண்டா பயம், எனக்கு அவன் அதை செஞ்சுட்டான் இதை செஞ்சுட்டான், இந்த மாதிரியான விஷயங்கள், பயம், பயத்தாலேயே நோய் நொடியில சங்கடப்பட்டு ரொம்ப கஷ்டப்படுறத நான் வந்து என் சொந்த அனுபவத்துல வந்து முப்பது வருஷ அனுபவத்துல பார்த்துக்கிட்டே இருக்கோம். சரிங்களா? நன்றாக மிகு பயம். மற்ற ராசி என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, இதை தவிர மற்ற இடங்கள்ல இந்த பன்னிரெண்டு இடங்கள்ல நாலு எட்டு பன்னிரெண்டுல இந்த இடங்கள்ல இருக்குமானால் இந்த பாதிப்பு. மற்ற இடங்கள்ல இருந்தா என்ன சொல்ற, நலம் என்று புலிப்பாணின்னு நவுண்டிட்டேனே. மற்ற இடங்கள்ல இருக்கிறப்போ இந்த ராகு கேதுக்களால வந்து பெரிய துன்பங்கள் பெருசா வராது அப்படின்னு வந்து சொல்றாரு. அப்ப இங்க வந்து ரொம்ப மெயினா வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த இடத்துல இருந்ததை காட்டிலும் அதனுடைய திசைகள் வருகின்ற பொழுது அது செய்து அப்படிங்கிறத அங்க புலிப்பாணி சொல்லக்கூடிய நுட்பம். இதை புரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய ஜாதகத்துல வந்து நாலு எட்டு பன்னிரெண்டுல இருந்து திசை நடத்துமானால் நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். அது எந்த வயசுல வருதுங்கிறத பொறுத்தும் அன்னைக்குள்ள கோச்சார கிரகங்களை பார்த்தும் அது ரொம்ப பெரிய லெவல்ல வந்து தொந்தரவு படுத்தும் அப்படிங்கிறத நம்ம வந்து யூகம் பண்ணிக்கலாம். இதுவும் என்னுடைய அனுபவத்துல முப்பது வருஷ அனுபவத்துல பார்க்குறேன். அப்படியே எப்படி சொல்றது, உள்ளங்கை நெல்லிக்கனி அப்படியே கண்ணாடி மாதிரி அப்படியே காட்டுற, முகத்தை காட்டுற கண்ணாடி மாதிரி இதை அப்படியே காட்டுது. இதெல்லாம் அந்த மாதிரி வர்றப்போ நம்ம சொல்லக்கூடிய போது நம்முடைய வரக்கூடிய கிளைண்ட் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஆமான்னு தான் சொல்கிறாங்களே தவிர இல்லைன்னு சொல்லலை. நாங்கள் இப்படி சிரமப்படுதோம் கஷ்டப்படுதோம் தான் சொல்கிறாங்க. அதனால் புலிப்பாணி சித்தர் வந்து இந்த சொன்ன இந்த கருத்து வந்து ரொம்ப அற்புதமான கருத்து. உங்கள் ஜாதகத்தில் இருந்து இந்த திசைகள் வருகின்ற பொழுது எந்த வயசுல வருதுங்கிறத பார்த்து நம்ம இதை வந்து என்ன செய்யணும் சொல்லணும். சரிங்களா? நன்றி, வணக்கம். Guruji Mystic Selvam TV channel வந்து பார்த்துக்கிட்டே வாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. எங்களுடைய வீடியோக்கள் எல்லாம் உடனடியாக வந்து சார். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.